படத்தோட டேரக்டரு சேர் ப்ரொடியூசர் எல்லாமே நான் ஆக்சுவலாக இந்த படம் ரொம்ப சிரமப்பட்டு இந்த தேட்டர் ரிலீஸுக்கு வந்திருக்கோம் ஆக்சுவலாக டீம் சப்பராக தான் போயிட்டுருக்கோம் இருக்கோம் எல்லாமே நீங்கள் எனக்கு வர குட்டியினை பொறுத்து ரிலீஸ் படம் நீங்கள் என்னென்னு பார்த்துட்டீங்கன்னா சொல்லுங்கள் அந்த ஜெட்டி வந்து மெயின் ரோல் பண்ணிட்டுருக்காரு படத்தில் ஒரு நல்லா பண்ணியிருக்காரு இந்த படத்தில் நான் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன் எனக்கு வாய்ப்பு எடுத்த ராஜன் அவருக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லியிருக்கேன் இந்த படத்தில் மியூசிக் அரவிந்த்ராஜ் நல்லா பண்ணியிருக்காரு நீங்கள் அனைவரும் சப்போர்ட் பண்ணி இந்த படம் வெற்றி படமாக அமைகிறதுக்கு என்னோடய எல்லாத்தோட சப்போர்ட் ரொம்ப தேவை பேர் ராஜ் நான் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் ஸ்ரீஜா சினிமாஸ் தயாரிச்சு டேரக்டர் எங்கள் அண்ணன் மாதிரி அவர் இந்த படத்தில் இது ஒரு மனுஷன் புஷ் பண்ணி இது வரைக்கும் கொண்டு வரலன்னா ரொம்ப கஷ்டம் அவ்வளோ எஃபர்ட் போட்டு இன்னைக்கு நாங்கள் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது கூட சொன்னேன் கடைசியாக சாதிச்சிட்ட அப்படின்னு அவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே எல்லாரையும் இழுத்துட்டு வந்த ஒரு ஆள் இவர் ஸோ பாட்டெலாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க இங்க எல்லாரோட ட்ரீம்ஸும் இப்போ உங்க கையில் இருக்கு நீங்க தான் எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணணும் அண்ட் இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா லிரிக்ஸ் சார் எழுதியிருக்காரு சிங்கர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் டிவில இருந்து அர்வன் விக்டோரியா பாடிருக்காங்க அதுக்கப்புறம் ராஜேஷ் கிரி பாடி இருக்காரு பத்மலதா மேம் பாடியிருக்காங்க சுர்முகி மேம் பாடியிருக்காங்க ஸோ அவர் நீங்க கேட்டிருக்கீங்க ரீ ரெக்கார்டிங்ஸ் பார்த்துருக்கீங்க எங்களோட அடுத்த ஸ்டெப் நாங்கள் போறதுக்கு நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவோம் இந்த ஒரு சினிமாதி சாங் தலி ஆக்ட் ப பண்ணியிருக்கேன் சார் சந்தீப் சார் சான்ஸ் கொடுத்திருக்காரு சர்வனன் சார் எனக்கு காண்டாக்ட் பண்ணி இப்படி இருக்கு சொல்லி கூப்பிட்டாரு ஆக்சுவலி தமிழ் தப்பாக பேசுறதும் மன்னிச்சிருங்கோ எனக்கு அவ்வளோ தமிழ் வராது ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு இது எந்த தமிழ் மூவி சோசியல் மீடியாவில் கொஞ்சம் பாப்புலராக வந்தால் சின்ன ப்ராவல் நீங்கள் சொல்கிறீங்க ஆமாம் சார் உங்களுக்கு கண்டிப்பாக இல்லை அதாவது அவங்களை ஷூட்டு பிசி கூப்பிட்டு மட்டும் கூப்பிட்டோம் பெரிய படம் சூட் போய்ட்டு இருக்காங்க எல்லாருமே எல்லாரும் பிஸி ஆகிட்டாங்க ஆமா <laughs> சார் <laughs>

என்னோட பேர் சரவணன் இந்த படத்தில் ஒரே ஒரு சாங் கொரியோகிராஃப் பண்ணியிருக்கேன் நல்லபடியாக வந்திருக்கு கிட்டத்தட்ட கோவிட் முடிஞ்ச டைமில் அந்த சாங் நாங்கள் ஷூட் பண்ணோம் ஜஸ்ட் ஒன் டே தான் ஒரே ஒரு நாளில் ஷூட் பண்ணி முடித்தோம் அந்த சாங் இது எங்களோட முதல் படம் நாங்கள் நண்பர்களெலாம் சேர்ந்து இந்த படத்தை எடுத்துருக்கோம் உங்களோட மீடியா சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆனால் அனைத்து நண்பர்களும் இந்த படத்தை கொஞ்சம் ப்ரொமோஷன் பண்ணிக்கொடுங்க இந்த படத்தில் ஒரு சாங்கில் டான்ஸ் பண்ணியிருக்கோம் ராமர் சார் கூட அதுக்கு முன்னாடி ஒரு சீன் பண்ணியிருக்கோம் ரொம்ப நல்லா வந்திருக்கு டேரக்டர் செதில்ராஜா சார் வந்து அது ஒரு கதாபாத்திரத்துக்கு எவ்வளோ பேர் ஆர்டிஸ்ட் பார்த்துட்டு நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கூப்பிட்டு கொடுத்துருந்தாரு ரொம்ப நல்லா வந்திருக்கு சாங்கு நல்லா டான்ஸ் பண்ணியிருக்கோம் அவர் கூட இசையை ரொம்ப அழகாக பண்ணியிருக்கார் அரவிந்த்ராஜ் சார் ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு எனக்கு எல்லா சாங்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு ஆக்ஷன் டிராக்ஷன் அடுத்த படமாக இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக அது வாங்க நான் இது இலவசம் வருது ஒரு தொலைக்காட்சி பிரபலம் திரு ராமர் அவரை ஹைலைட் பண்ணி தான் டேரக்டர் வந்து தன்னுடைய ப்ரொமோஷன்ஸ் எல்லாத்தையுமே கொண்டு போயிட்டு இருந்தாங்க சூழ்நிலை காரணமாக வர முடியல இருந்தாலும் டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க சின்ன சின்ன பாட்டு இருந்தாலும் சரி அவங்க பெருசாகப்படுத்துறது இருந்தாலும் சரி அவங்க எல்லாருமே கூட தோல் கொடுத்து நின்றுருக்காங்க பொதுவாக சினிமா பொறுத்த வரைக்கும் லாங்குவேஜில் கம்யூனிட்டியில் எதுவுமே எல்லாம் ஒரே கம்யூனிட்டி சினிமான்றது ஒரே லாங்குவேஜ் ஒரே கம்யூனிட்டி தான் ஸோ இதில் வந்து கரூர் அப்படின்ற ஒரு இடத்துலேருந்து வந்து நண்பர்கள் இணைஞ்சி ஒரு ப்ராஜெக்ட் வருவாக்க ட்ரை பண்ணியிருக்காங்க அமெச்சூரான ஒரு ஃபில்ம் மேக்கிங்கில் தான் அவங்க தங்களை போர்ட்ரே பண்ண ட்ரை பண்ணுறாங்க நாங்கள் வந்து புது முயற்சி புது டீம் அப்படின்றத காட்டுறாங்க தன்னோடக்க இருக்காங்க குறைகள் இருக்கு இருந்தாலும் கரூர் பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி சொல்லுவோம் தொழில் ரீதியாக அது வந்து ஒரு பெரிய ஒரு களம் அந்த இடத்துல வந்து சினிமாவுக்கு அப்படின்றது வரவங்க ரொம்ப கம்மி இப்போ ரீசெண்டாக வர ஆரம்பிச்சிருக்காங்க ஸோ இவங்க வந்து இது மூலமாக நிறைய பேர் உள்ளே வருவாங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா அங்கே தொழில் நிறைய செழிப்பாக இருக்குது சினிமாவுக்கு தேவை நல்ல இன்வெஸ்டர்ஸ் அவர் நல்ல ப்ரொடக்ஷன் வேல்யூவான ப்ராஜெக்ட்ஸ் கொண்டு வரதுக்கு நல்ல இன்வெஸ்டர்ஸ் கார்பரேட்ஸ் அவங்க ஸ்டைலில் பண்ணியிருந்தா கூட இண்டிபெண்ட் பீப்பீள் வரணும் நிறைய புது கண்டென்ட்ஸ் உருவாகணும் அதுக்கு இவங்க ஒரு ரூட் கொடுத்துருக்காங்க இன்னும் இதுக்கு முன்னாடி வந்துட்டு இருந்தா கூட இவங்க வர்றது இவங்க பிறப்பில் இன்னும் ஒரு பெரிய கேங்கை உள்ளே வர வைக்கும் அது மூலமாக நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும் நல்ல படைப்புகள் உருவாகும் மிஸ்டர் பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ரீசெண்ட் டைமில் சில நண்பர்கள் மூலமாக அறிமுகமாகி அவங்க எங்கள் கூட பழையதுலருந்து இது உங்கள் நிறுவனம் மூலமாக அந்த படம் வரணும் அப்படின்றத முழுமையாக நம்பி அந்த சினிமா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்றத ஒத்துக்கிட்டு முழுமையாக நம்மகிட்ட நம்பி ஒப்படைச்சு டிராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க ஸோ எங்களுக்கு கெய்ட் பண்ணுறதுன்றது சிரமங்களை தாண்டி ரொம்ப பிடிச்சிருக்கு எங்களுக்கு கைட் பண்ணுறது நல்ல டீம் நல்ல ஹியூமன் பீயிங் கண்டிப்பாக ஜெயிக்கூர் ஒரு இருபது வருஷம் கிட்டத்தட்ட ட்ராவலில் ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் எடுத்து தன்னோட தொழிலையும் மேனேஜ் பண்ணிட்டு அதுக்கு கொஞ்சம் கஷ்டமான வச்சுக்கோங்க நம்ம சினிமாக்குள்ளே பொதுவாக நாங்கள் சொல்கிறது சினிமாக்குள்ளே முழுமையாக இருக்கணும் அந்த கலைத்துறையில் முழுமையாக இருக்கணும்னு சொல்லுவோம் இவங்க அதையும் பேலன்ஸ் பண்ணி இதுக்கான டைமை டெடிகேட் பண்ணி பண்ணியிருக்காங்க மிஸ்டர் அருண் அப்புறம் அந்த டீம்ஸ் மியூசிக் டேரக்டர் வந்து டெக்னீஷன் ஐரெக்டர் வந்து எல்லாமே சப்போர்ட் பண்ணுறோம் சப்போர்ட்டிங் ரோல் வரைக்கும் கூட வந்திருக்காங்க ஹாப்பி இந்த படம் தேட்டரில் ஒரு காம்பேக்டான ஒரு ரிலீஸ் நாங்கள் கொடுக்க முயற்சி பண்ணியிருக்கோம் அந்த வேலண்டைன்ஸ்டே ஒரு பெரிய ரிலீஸஸ் இருக்கிற வீக்கெண்ட் இருந்தாலும் நாங்கள் நம்பி வரோம் ராமர் அவர் ஒரு போஸ்டர் வேலையில் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு எவ்வளோ படம் பண்ணிருக்கீங்க சின்ன படங்களே பெரிய லெவலில் ஓட வச்சுருக்கீங்க இந்த படத்தில் எதை பார்த்து அதாவது ராமர் இருக்கார்கள் பார்த்தா

இந்த படம் தினேஷ் கிட்ட வரணும் அப்படின்னு அவங்க ஆசைப்பட்டு கொண்டு வந்தாங்க அன்புக்காக கண்டிப்பா நல்லபடியா பண்ணி கொடுக்குற ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த படத்தை கொண்டு போறது எல்லாம் எங்களுக்கும் தெரியும் அவங்களுக்கும் தெரியும் தாண்டி அவர் நம்பிக்கையோடு இருக்காரு நான் சரி பண்ணி ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் இதை கரெக்டாக கொண்டு போயிட்டேன்னா என்னோட டிராவல் திரும்ப சினிமாக்குள்ள டிராவல் பண்ணுவேன் அப்படின்னு இருக்காரு அதுக்காக தான் அந்த ப்ராஜெக்ட் தேங்க்யூ வீக் வந்து ஒரு பெரிய

ஸோ இது இதெல்லாம் நம்ம வந்து ஒரு மேனேஜ் என்ன பண்ணுவீங்க சிரமங்கள் இருக்குது பட் இது யூனிக்னஸ் என்னன்னா அந்த படத்தை திரும்பி பார்க்குறேன் இது வரைக்கும் நம்ம இண்டஸ்ட்ரியில் நம்ம மீடியா பீப்புளாக இருக்கட்டும் பட் இப்பொடக்ஷன் ப்ரொடக்ஷன் எல்லாம் தாண்டி அந்த ராமர் படம் அப்படின்றது வந்து சிலருக்கு இருக்கு கருத்துக்கள் நிறைய இருந்தால் கூட ஒரு நான் ஃபேஸ் மாதிரி இருக்காங்கன்றதுனால அந்த படத்துல ஒரு அட்டென்ஷன் இருக்கு இவங்க அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவுடோர் ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே அவங்க ஊர்லேயும் சரி சென்னையிலையும் சரி பண்ணிட்டு இருக்காங்க இந்த வேல்யூவில் பார்க்கும்போது தேட்டருக்கு ஒரு மினிமம் நாங்கள் டார்கெட் பண்ணுறது பிசி சென்டர்ஸ் தான் ஸோ மல்டிப்ளெக்ஸில் எந்த அளவுக்கு வருவாங்கன்னு தெரியல பிசி சென்டர்ஸில் இந்த படத்துக்கான ஒரு பொட்டன்ஷியல் ஆடியன்ஸ் இருப்பாங்கன்னு நாங்கள் நம்புறோம் அதனால தான் தைரியமாக இந்த டேட்டில் வந்துருக்கோம்